Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான மாங்காய் ஊறுகாய் தாங்க. இந்த மாதிரி வந்து மாங்காய் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா 2 மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். 6 போல் வந்து பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் காரம் வேணும்னாலுமே போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மாங்காவை வந்து நம்ம உப்புலாம் போட்டு ஊற வச்சுலாம் செய்ய போகிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இப்போ இது எப்படி கட் பண்ணி என்ன பண்ணணுன்றதை காமிக்கிறேன். இப்போ நல்லா வந்து கட் பண்ணி பெரிய பெரிய சைஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப வந்து சீவல்லாம் அப்படி வச்சு சீவணும் இல்லை, ரொம்ப பொடியாக கட் பண்ணணும் இல்லை, நல்லா பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து எல்லா மாங்காயும் வந்து இதை அதே போல் அரிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி அரிஞ்சு செய்யும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஏன்னா வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுக்க போகிறதுனால இந்த மாதிரி எடுத்து அரிஞ்சு வச்சுக்க வேண்டியதான். 6 போல் பச்சை மிளகாய் வந்து ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம அதையுமே பல்ஸ் மோடில் போட போகிறதுனால ரொம்ப முழுசாக போட்டாலும் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து அரைப்படாது. இப்போ வந்து எல்லா பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் அதை நம்ம லாஸ்ட்டாக வந்து எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வச்சுட்டு நான் வந்து பச்சை மிளகாய் வந்து நல்லா கொர கொரப்பாக வந்து மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாவே இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்கும். மாங்காவும் அதே மாதிரி நம்ம வாயில் சாப்பிட்டா தென்படுற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அது பல்ஸ் மோட்லேயே எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து பேன் வச்சு கடுகு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். வெந்தயம் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா வெந்தயம் கசப்பாக இருக்கும், அதனால் கம்மியாகவே எடுத்துக்கலாம். ஜீரகமும் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது எல்லாமே வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும். நம்ம அந்த கடுகெல்லாம் நல்லா பொரிய விட்டு செஞ்சால் தான் நம்ம அந்த பவுட்ரு அரைக்கும் போது நல்லா ஒரு வாசனை இருக்கும். அப்பயே தெரியும் நம்ம நல்லா வறுபட்டுருக்கு பொருள் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டும் சோம்பு வந்து ஊறுகாயில் போட மாட்டல. இந்த ஊறுகாய் நீங்கள் சோம்பு போட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். மசாலா ஸ்மெல்லாம் வர வர சூப்பராக இருக்கும் சோம்பு போட்டு செஞ்சிங்கன்னா. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ அந்த அரைச்சி வச்ச மாங்காய் கூட சேர்த்து நம்ம பச்சை மிளகாய் நல்லா வந்து அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் என்னென்ன மசாலா போடுறோன்னு பார்த்துக்கலாம். வறுத்து வச்ச பொருள் எல்லாமே நம்ம வந்து நல்லா ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்க வேண்டியது. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி அது கூடவே போட்டுக்க வேண்டியதுதான். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்க வேண்டியதான். பத்தலைனா கூட நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்க வேண்டியது தான். நம்ம சாப்பிடும்போது நல்லா அது கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன கிண்ணம் ஃபுல்லாக அளவுக்கு நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா யூஸ் பண்ணிவிட்டு கடுகு வந்து கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியதாக. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா மறுபடியும் வந்து கொஞ்சம் போல் ஜீரகம் போட்டுக்க வேண்டியது தான். நம்ம ஆல்ரெடி ஜீரகம் போட்டிருக்கோம், இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் போல் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை.
ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயம் வந்து தட்டிக்க வேண்டியதாக. ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டு காஷ்மீர் ரெட் சில்லி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா கலர் கோசம் யூஸ் பண்ணுறோம். ஏற்கனவே ஆல்ரெடி பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம். இப்போ அதை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப கருகெல்லாம் விடக்கூடாது. இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாங்காயில் வந்து இந்த எண்ணெயை அப்படியே எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். அப்படியே நம்ம ஊற்றும் போதே அந்த மசாலாலாம் பொரிஞ்சிரும். பச்சை ஸ்மெல்லாம் இருக்கவே இருக்க சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம வந்து காரத்துக்கு பார்த்தா 6 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்க பச்சை மிளகாய் வந்து நல்லா காரமாக இருக்குது. அதனால் 6 போதும். சப்போஸ் நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஒரு 10 மிளகாய் கூட வச்சு சாப்பிட்லாம். கலர் கோசம் தான் வந்து காஷ்மீர் ரெட் சில்லி யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லா கலர் கொடுக்கும். அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் மிதக்க ஆரம்பித்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கவே நல்லாவும் இருக்கும். நீங்கள் வந்து பாட்டிலில் எடுத்து வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தை கூட சும்மாவே நார்மலாக போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம், இந்த மாதிரி சாம்பார் சாதம் எதுக்காக இருந்தாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். சூப்பராகவே இருக்கும். பழைய சாதத்துக்கெலாம் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்க வேண்டியதாக சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து உப்பில் ஊற வச்சா வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து உப்புலலாம் ஊற வைக்கல. இந்த மாதிரி வச்சுருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து வச்சு சாப்பிட்லாம். என் சேனல் ரொம்ப பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களை வந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.